ஆம், இந்த அழகிய இராப்பொழுதில் இன்றைய உங்களுக்கான கேள்வி வஸ்வாஸ் என்று கூறப்படும், அதாவது செய்த வேலையில் திருப்தியின்மை அல்லது சந்தேகம். உதாரணமாக கூறப்போனால், வீட்டிலிருந்து வெளியேறும் போது கேஸ் அடுப்பு ஆஃப் பண்ணி உள்ளதா, பாத்ரூமிலிருந்து வெளியாகும் போது சரியாக ஃப்ளஷ் பண்ணப்பட்டுள்ளதா, அல்லது ஏதாவது ஒரு வேலையை செய்யும் போது அந்த இடத்துல நம்ம திறம்பட செய்தோமா என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டு திரும்ப அந்த இடத்துக்கு சென்று திருப்தி அடைந்து கொள்வது. இது வேலைகளில் மாத்திரமல்ல, சில நேரங்களில் குடும்ப வாழ்க்கையில் தன் கணவன் மீது மனைவிக்கும் மனைவி மீது கணவனுக்கும் அந்த சந்தேகங்கள் ஏற்படக்கூடும். இவ்வாறு நிலைமைகளில் அதனை எவ்வாறு வெற்றி கொள்வது, அதனை எவ்வாறு தாண்டி செல்வது என்பதை பற்றி எங்களுடைய திரு ராமதாஸ் ஜெயக்குமாரன் சுவாமி அவர்கள் நமக்காக அதற்குரிய விளக்கத்தை தரப்போகிறார்.
நல்ல கேள்வி. உங்களுக்கு தெரியும், கடவுள் எங்களை படைத்த பொழுது ஒரு மூளையோடு படைத்திருக்கிறான். எனவே அந்த மூளையை நாங்கள் திறம்பட உபயோகிக்க வேண்டும். நான் பொதுவாக நான் வாசித்த விடயங்களை தான் பொதுவாக மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வேன். ஏனென்றால் நாங்கள் தெரிந்து கொண்ட விடயங்களை மற்றவர்களுக்கும் தெரிவித்தால் அவர்களும் வளர்வார்கள். அவர்கள் வளரும் பொழுது அந்த மகிழ்ச்சி எங்களை தொடர்ச்சியாக ஊக்கத்தோடு பல்வேறு வேலைகளை செய்வதற்கு வழிவகுக்கும். எனவே அந்த வாசித்த விடயம் என்னவென்றால், ஒரு விடயத்தை நாங்கள் செய்யும் பொழுது எங்களுக்கு சந்தேகம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள். எனவே எங்களுக்கும் மூளை இருக்கிறது. சில நேரம் அது தொழிற்படாது சரியான முறையில். எனவே அந்த நான் வாசித்த விடயம் என்னவென்றால், நான் ஒருவருக்கு ஒரு பணம் கொடுக்க இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். பரசானாகிய உங்களுக்கு நான் ஒரு 100 ரூபாய் கொடுக்க வேண்டும். கொடுத்துவிட்டு உங்களிடம் கொடுத்தேனா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் வரும். அப்போது நான் உங்களை கேட்டால், பரசான் உங்களிடம் அந்த 100 ரூபாய் கொடுத்தேன் தானே என்று கேட்டால், நீங்கள் ஆம் என்று சொல்லலாம், இல்லை என்று சொல்லலாம். இரண்டு பதில்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் இவ்வாறான சந்தேகங்கள் எதுவும் இல்லாமல் நான் கொடுத்ததை நானே உறுதிப்படுத்திக் கொள்ள அவர்கள் ஒரு விஷயம் சொல்லுகிறார்கள். அது என்னவென்றால், நான் உங்களிடம் அந்த பணத்தை கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு ஓசையை எழுப்ப வேண்டும். உதாரணமாக நான் உங்களிடம் 100 ரூபாய் கொடுக்கிறேன், இந்தாருங்கள் ஃபர்சான், நீங்கள் வாங்கிவிட்டீர்கள். வாங்கியவுடன், ஃபர்சான் உங்களுடைய கடன் முடிந்து விட்டது, இந்த 100 ரூபாயை நான் உங்களிடம் கொடுத்து விட்டேன், இப்போது எனக்கு நன்றாக இருக்கிறது, மனக்கவலை குறைந்தது போல இருக்கிறது என்று அந்த சத்தத்தோடு அந்த உணர்வை நான் கொடுக்கும் பொழுது எனது மூளையில் அந்த சம்பவம் நிரந்தரமாக பதிகிறது. இதன் மூலம் நான் உங்களிடம் அந்த பணத்தை கொடுத்தேனா என்ற இரண்டாவது கேள்விக்கே வாய்ப்பில்லாமல் போகிறது.
இது ஏறக்குறைய பல மாதங்களுக்கு உங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கும். இது ஒரு விஷயம். இதே போல் நாங்கள் கதவை திறப்பால் பூட்டுகிறோம். சந்தேகப்பட்டு நாங்கள் அழுத்தி கதவை திறந்து பார்க்கிறோம், திறக்கிறதா திறக்கிறதா என்று. அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல் அல்லது ஒரு குறிப்பிட்ட தடவைக்கு மேல் நீங்கள் செய்வீர்களே ஆனால் உங்கள் மூளையில் தொழிற்படும் சில பகுதிகளில் குறைபாடுகள் இருக்கிறது. மனோதத்துவியல் ரீதியாக இது டிஸார்டர், பல்வேறு வகைப்பட்ட டிஸார்டர்களில் இதுவும் ஒரு வகை டிஸார்டர். சிலர் தூய்மைப்படுத்துவார்கள், கை கழுவுவார்கள், கழுவிக்கொண்டே இருப்பார்கள், கழுவிக்கொண்டே இருப்பார்கள். 2 நிமிடங்கள் என்றால் 2, 3, 4 நிமிடங்களுக்கு மேலாக கழுவார்கள். அப்படியாக இருந்தால் அவர்கள் கட்டாயம் மனோதத்துவியல் ரீதியான ஆலோசனைகளை பெறுவது, மனவளத்துணை ஆலோசனைகளை பெறுவது சால சிறந்தது. இப்போது உதாரணத்துக்கு வருவோம். திறப்பை நீங்கள் மூடிவிட்டால் நீங்கள் எப்படி அதை ஞாபகப்படுத்தி வைத்திருக்கலாம். அதே திறப்பால் ஒரு 3 தரம் தட்டிவிட்டு செல்லுங்கள். திறப்பை ஒரு தரம் திறந்து அழுத்தி பார்த்து கதவு திறக்கவில்லை, டிங் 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 என்று 3 தரம் தட்டிவிட்டு நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் சென்றாலும் நீங்கள் திரும்பி வரமாட்டீர்கள். உங்கள் மூளை சொல்லும் இந்த தகவல், கதவு பூட்டப்பட்டிருக்கும் தகவல் மிக உறுதியாக உங்களுக்கு பதியப்பட்டிருக்கிறது. எனவே இது போன்ற உபாயங்களை நீங்கள் பாவித்து உங்கள் மூளையை நீங்கள் வளமாக பாவிக்கலாம். இது போல பல்வேறுபட்ட உதாரணங்கள் இருக்கிறது. நான் சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். உறவுகளிடையே சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சந்தேகங்கள் வரும் பொழுது மிக முக்கியமான ஒன்று நான் உங்களிடம் சொல்லுவதற்கு பெருமைப்படுகிறேன். எனது மனைவியின் தொலைபேசியை அல்லது என்னுடைய தொலைபேசியை நான் பாஸ்வேர்டு போட்டு வைத்ததே இல்லை. அப்படி போட்டிருந்தாலும் என் குடும்பத்தங்கத்தோர் அனைவருக்கும் அந்த பாஸ்வேர்டு தெரியும். அதே போல் எனது மனைவியின் தொலைபேசியை நான் ஒரு நாளும் ஃபேஸ்புக்கிலோ அல்லது வாட்ஸ்அப்பிலோ ஒரு மெசேஜ் இருந்தாலும் அந்த மெசேஜ் வந்தால் ஒரு நேரத்தில் தெரியும் அல்லவா, அதை பார்த்தாலும் அதை மறந்தும் கூட நான் தொட்டதில்லை. உங்களுக்கு ஏதோ மெசேஜ் வந்திருக்கிறது என்று கொடுக்கும் பழக்கம் இருக்கிறது. இவ்வாறு உங்களுக்கு அந்த பழக்கத்தை வைத்திருந்தால் உங்களோடு இருப்பவர்களும் கட்டாயம் அதே பழக்கத்தை தொடர்ச்சியாக கொண்டு வருவார்கள். இதன் மூலம் உங்களுக்கு இருக்கும் சந்தேகத்தன்மை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லாமல் செய்யக்கூடியதாக இருக்கும். இது போன்ற விடயங்களை தான் இந்த கேள்விக்கு பதிலாக நான் முன்வைக்கிறேன் பர்சான். நான் நினைக்கிறேன் உங்கள் சந்தேகங்கள் சிலது தீர்ந்திருக்கும். அடுத்த காணொளியில் நாங்கள் இது போன்ற பல்வேறு விடயங்களை தெளிவுபடுத்திக் கொள்வோம். நன்றி.
நன்றி திரு ராமதாஸ் ஜெயக்குமாரன் அவர்களே. எங்களுடைய கேள்விக்கு பெரும்பாலான விஷயங்களுக்கு நீங்கள் அழகான முறையில் பதிலளித்திருந்தீர்கள். நன்றி. இது போன்ற வீடியோக்கு நாங்கள் தொடர்ந்து உங்களிடம் கேட்டு அதற்கான ஆலோசனைகளை பெறுவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி.